உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள், காண மாட்டீர்கள், காண மாட்டீர்கள், காண மாட்டீர்கள், காண மாட்டீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிஜம் தொலைக்காட்சி இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மோசேக்கு கொடுத்த தைரியத்தினால மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர்றாங்க. வெளியே வரும்பொழுது அவர்கள் பின்தொடர்கிறார்கள். முன்னாலே பார்த்தால் செங்கடல். இந்த சூழ்நிலையில ஜனங்கள் முறுமுறுக்கிற வேளையில மோசே கர்த்தர் என்ன செய்வார் என்பதை ஜனங்களுக்கு சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் முன்னாலையும் பின்னாலையும் ஏதோ ஒரு நெருக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? அங்க போக முடியல, அங்க இந்த பிரச்சனை, இங்க வர முடியல, பின்னால வர முடியல, பின்னால இந்த பிரச்சனை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்றைக்கு செங்கடலும் பார்வோனின் சேனையும் இருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில நெருக்கம் இருக்கிறதா? இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இக்கட்டான சூழ்நிலையில, வாழ வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில, முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தது போல இன்றைக்கு நீங்களும் கூட இருக்கலாம். என் எதிர்காலத்தை குறித்து என்ன முடிவெடுக்க ஒன்றும் முடியலையே, அங்கேயும் நவள முடியல, எங்கேயும் நவள முடியல, என் கடன் பாரங்கள் இவ்வளவாய் என்னை நெருக்குகிறதே, ஒன்றும் செய்ய முடியலையே, வாழவும் முடியல.
சாகவும் முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? எப்பக்கமும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களேயானால் உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த விசேஷ வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிற காரியம், இப்படி நெருக்கப்படுகிற சூழ்நிலையில, இப்படி ஒடுக்கப்படுகிற சூழ்நிலையில, இப்படி நெருங்கி ஒடுங்கி முடிவெடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிற உங்களை பார்த்தானே ஆண்டவர் இந்த நாளிலுக்குள்ள இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அந்த ரட்சிப்பு என்னன்னா, இன்றைக்கு இருக்கிற அந்த எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தியர் நெருக்கடி கொடுக்கிற பிள்ளைகளாக இருந்ததுனால அந்த வார்த்தை சொல்லப்பட்டது. அவங்களுக்கு பிரச்சனையே எகிப்தியர்கள் தான். அதனால தான் அந்த வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறார். மோசே மூலமாக சொல்லப்படுகிறது, இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இந்த நாளில் கூட உங்களுக்கு நேராக வார்த்தை எப்படி வருகிறது என்று சொன்னால், இன்றைக்கு படுகிற பாடை, இன்றைக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். என்ன காரியத்தில் சோர்ந்து போய், கலங்கி போய், ஒடுங்கி போய், நொறுங்கி போய் இருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை நீங்க பார்க்க போறீங்க. நீங்க நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பார்க்க போறீங்க. அந்த காரியம் என்னவா, இப்போ இருக்கிற பிரச்சனை இனி நீங்க என்றைக்கும் பார்க்க மாட்டீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரால கூடும். நம்மளால இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர பல வருடம் முயற்சி பண்ணியிருக்கலாம், பல மாதங்கள் முயற்சி பண்ணி இந்த நெருக்கடியில இருந்து, இந்த உபத்திரவத்தில இருந்து, இந்த பாடுகளிலிருந்து வெளிவர முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த வேதவசனம் உங்களை பார்த்து சொல்லுகிறது, இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை, இன்றைக்கு காண்கிற பிரச்சனைகளை, இன்றைக்கு காண்கிற தோல்விகளை, இன்றைக்கு காண்கிற அவமானங்களை, இன்றைக்கு இருக்கிற இந்த இக்கட்டான சூழ்நிலையை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். காரணம், இந்த பிரச்சனை உங்களை விட்டு கர்த்தர் மாற்றப் போகிறார். அது எவ்வளவு கடினமா இருக்கட்டும், கவலைப்படாதங்க. என் ஆண்டவருக்கு இது லேசான காரியம். அது மருத்துவர்களால் முடியாத காரியமாக இருக்கலாம், மருந்தால குணப்படுத்த முடியாததா இருக்கலாம். உங்களுடைய வியாதி, உங்களுடைய பிரச்சனைகளை யாராலும் தீர்க்க முடியாததாக இருக்கலாம். உங்களுக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனை எந்த ஒரு மனுஷனாலும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில கூட இருக்கலாம். கவலைப்படாதுங்க. அந்த வசனத்துல சொல்லப்படுகிறது ஆரம்பத்துல, பயப்படாதிருங்கள். உங்கள் பிரச்சனையை குறித்து, உங்கள் நெருக்கத்தை குறித்து, உங்கள் உபத்திரவத்தை குறித்து, உங்கள் பாடுகள் வேதனைகளை குறித்து பயப்படாதிருங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க. பயப்படாம பாருங்க. அது என்ன? இப்போ இருக்கிற உபத்திரவத்தை, இப்போ இருக்கிற பாடை, இப்போ இருக்கிற பிரச்சனையை நீங்க என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அழகாக சொல்ற, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை, நீங்க கடைசியா எகிப்தியரை இன்னைக்கு தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு காண்கிற எகிப்தியரை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு சேருவரை நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்படின்னா உங்க பாடு இன்னைக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். உங்க பிரச்சனைக்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். இனி நீங்க தேடி பார்த்தா கூட அந்த பிரச்சனையை பார்க்க முடியாது. காரணம், கர்த்தர் செய்கிற ரட்சிப்பு அது. கர்த்தர் செய்கிற காரியம் உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்க பயப்படாம நின்று கொண்டு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை, கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், அது மேலானதாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. பிரியமானவர்களே, நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டு 4 ஆண்டுகளை முடிந்து 5வது ஆண்டுக்குள்ளே வருகிற திங்கட்கிழமை, அதாவது நவம்பர் 2ஆம் தேதி நம்ம செல்ல இருக்கிறோம். அந்த 2ஆம் தேதி, நவம்பர் 2ஆம் தேதி மாலையில் 7 மணிக்கு நிஜம் தொலைக்காட்சியில் 4th year anniversary program நடக்க இருக்கிறது. 4 வருடங்களை நடத்தின ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும், புதிய ஆண்டில் புதிய கிருபைகளை, புதிய காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்வதற்காகவும் அந்த சிறப்பு அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மோடு கூட அன்பு சகோதரர் கார்த்திக் கமாலியல் அண்ணன் வந்து நம்மோடு கூட சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறாங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறாங்க. நிஜம் தொலைக்காட்சி 5வது வருஷத்தில் பல காரியங்களை கர்த்தருக்காக செய்ய இருக்கிறது, பல மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறது. அதனால் மிஸ் பண்ணிடாதங்க. முடிந்தவர்கள் நேரடியாக கலந்து கொள்ளுங்கள், மற்றவர்கள் நேரடி ஒளிபரப்பில் நடக்கும். நவம்பர் 2ஆம் தேதி நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி யூடியூப் சேனல்லையும் அது நேரடி ஒளிபரப்பில் வரும். நீங்கள் பார்த்து எங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் கூட எங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறீங்க. இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அன்று மோசே மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை தைரியப்படுத்தின ஆண்டவர் இந்த நாளில் கூட நிஜம் தொலைக்காட்சி மூலமாக இந்த வார்த்தையை கொடுத்து ஆண்டவரே, இந்த வார்த்தையை நினைப்பூட்டி ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நேயர்களை நீங்க ஆண்டவரே அப்பா நீங்க திடப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த பிரச்சனைகள், எந்த பாடுகளுக்கு மத்தியில் பிள்ளைகள் வேதனையோடு கூட இருக்கிறாங்களோ, நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ, முன்னாலே நெருக்கம் பின்னாலே நெருக்கம், எங்க பார்த்தாலும் சூழ்ந்து நெருக்கம் சூழ்ந்திருக்கிற நிலையில இருக்கிற பிள்ளைகளுக்கு, முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிற பிள்ளைகளுக்கு, வாழ வழியில் தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செய்ய போறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லி, இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இன்றைக்கு காண மாட்டீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகள் இன்றைக்கு படுகிற பாடு, இன்றைக்கு வடிக்கிற கண்ணீர், இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளை இனி என்றைக்கும் காணாதபடி, இனி ஒரு நாளும் காணாத கூடாத அளவுக்கு இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. பொருளாதாரத்தில் பிள்ளைகளுக்கு அதிசயத்தை செய்யுங்க, சரீர ஆரோக்கியத்தில் பிள்ளைகளுக்கு அதிசயத்தை செய்யுங்க, இருக்கக்கூடிய நெருக்கடிகளிலிருந்து பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்க, வேலை வாய்ப்பு காரியத்தில், திருமண காரியங்களில், கற்பத்தின் கனி காரியத்தில் ஒரு அதிசயத்தை நீங்க செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இன்னைக்கு ரட்சிப்பை பார்க்க போறீங்க. இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி நீங்கள் என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.